வணக்கம் ஜோதிட நண்பர்களே, எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப கிரகமான ராகு கேது பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு பெயர்ச்சியாக போகிறார்கள். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் மாறப்போகிறார். நவகிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியலில் வரக்கூடியதுதான் இந்த ராகு கேது கிரகங்கள். இந்த ராகு கேது கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடமும் கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்துதான் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு தீய பலன்களும் கிடைக்கும். இந்த ராகு கேது கிரகங்கள் பதினெட்டு மாதங்கள் பாத்தீங்கன்னா ஒரு ராசியில சஞ்சரிப்பாங்க. பன்னிரண்டு ராசிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். mesham மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு பகவான் பதினோராம் வீட்டிலையும் கேது பகவான் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கும் பெயர்ச்சியாக போகிறாங்க. மேசராசிக்காரங்களுக்கு ராகு பகவானால் வலுப்பெறும் இடங்கள்னு பார்க்கும்போது ஒன்றாம் வீடும் ஒன்பதாம் வீடும் ராகு பகவானால் உங்களுக்கு வலுப்பெறும். கேது பகவானால் வலுப்பெறும் இடங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் வீடும் ஏழாம் வீடும் பாத்தீங்கன்னா இந்த பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நீண்ட கால தடைப்பட்டு இருந்த இலக்குகளை நீங்க அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கும். நிறைய மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த ராகு பகவானால் மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே போல பதவி உயர்வுகளும் நிச்சயமா கிடைக்கும் சொல்லலாம். புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னா இந்த காலகட்டம் நீங்க ஆரம்பிக்கும் போது வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே கிடைக்கும். அதே போல வணிகத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வருவாய்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. அதே போல ராகு பகவானால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சமூக வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். புதிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே மேசராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். அதே போல இந்த ராகு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை முதலீடுகள் செய்யும் போது அதுக்கேற்ற சிறந்த பலன்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. புதிய வெளிநாட்டு வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்பத்துல நிதி நிலை உங்களுக்கு அதிகமாக சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உண்டாகும். மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு பகவானால் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை நிச்சயமாகவே நீங்க முதலீடுகள் செஞ்சுக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லலாம். வீடு மற்றும் வாகனங்கள் வாங்கும் யோகம் பாத்தீங்கன்னா நிறைய மேசராசிக்காரங்களுக்கு இந்த ராகு பகவானால் நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். சாதகமான பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போயிட்டு வர வாய்ப்புகள் நிறைய மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். தொழில நீண்ட கால பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
கலைத்துறையில இருக்கிற நபர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். சொந்த முயற்சினால அதிக வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே மேசராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. அதே போல நீண்ட கால விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே கிடைக்கும் சொல்லலாம். கடன் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களோட கட்டுக்குள்ள வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உங்களுக்கும் பாத்தீங்கன்னா புத்துணர்ச்சி அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். நிறைய புதிய முயற்சிகளை நீங்க கண்டிப்பாகவே சந்திச்சுக்கிட்டு வருவீங்க. சமூகத்துல பாத்தீங்கன்னா உங்களோட பேரும் மதிப்பும் அதிகரிக்க கூடும் சொல்லலாம். சமூகத்துல உங்களுக்கான பெரிய அடையாளத்தை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய மேசராசிக்காரங்களுக்கு இந்த ராகு பகவானால் வழங்கப்படும் சொல்லலாம். விளம்பரத்துறையில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நன்மைகள் நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். உங்களோட கடுமையான உழைப்புனால நிறைய மேசராசிக்காரங்க பாத்தீங்கன்னா உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடைய முடியும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய மேசராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும்னு சொல்லலாம். உடன் பிறந்தவர்கள் கிட்ட இருந்து நிறைய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டாகும். சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். நீங்க எடுக்கும் முயற்சியில பாத்தீங்கன்னா சிறிய சிறிய தடைகள் இருந்தாலும் பெரிய அளவிலான வெற்றிகள் நிச்சயமாகவே மேசராசிக்காரங்களுக்கு உண்டாகும். காதல் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிறப்புகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். உங்களோட காதல் உறவுகள் பாத்தீங்கன்னா அழகாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இணக்கங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. பிரிந்து இருந்த கணவன் மனைவி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். திருமண வரனுக்காக காத்து கொண்டு இருக்கும் மேசராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட திருமண கனவுகள் நிச்சயமாகவே நிறைவேறக்கூடும். குழந்தைகளின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இந்த காலகட்டம் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குழந்தைகளின் நலனுக்காக சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப நபர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு வர காரணத்தினால நிறைய மேசராசிக்காரங்க மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். பொதுவாகவே இந்த கேது பகவானால் பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதுக்கேற்ற பலன்களை நிச்சயமாகவே காண முடியும். மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா குறிப்பா தேர்வு சார்ந்த விஷயங்கள்ல சில சவால்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. கலைத்துறையில இருக்கிற நபர்கள்லாம் பாத்தீங்கன்னா புதிய முயற்சி நீங்க கண்டிப்பாகவே மேற்கொண்டீங்கன்னா அதுக்கேற்ற பலன்கள் கேது பகவானால் மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். பரம்பரை சார்ந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஜோதிடம் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே மேசராசிக்காரங்களுக்கு கேது பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் பாத்தீங்கன்னா நிச்சயமாகவே கேது பகவானால் மேசராசிக்காரங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்க கூடும் சொல்லலாம். மந்திர தந்திரம் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபட கண்டிப்பாகவே கூடாதுன்னு சொல்லலாம். இல்லைன்னா அதுக்கேற்ற பலன்களை நிச்சயமாகவே நீங்க காண முடியும். காதல் சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா கேது பகவானால் உங்களுக்கு சவால்கள் உருவாக்கக்கூடும் சொல்லலாம். தவறான புரிதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நிச்சயமாகவே சிறப்புங்கிறது இருந்துட்டு வரும் சொல்லலாம்.
புதிய ஆராய்ச்சி துறையில நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். புகழ்மிக்க ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் நிறைய மேசராசிக்காரங்களுக்கு உருவாகிட்டு வரும். சமூக செயல்பாடுகள்ல பாத்தீங்கன்னா நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, ஐந்தாம் இடத்துக்கு கேது பகவான் வர காரணத்தினால ஆழமாக கவனிச்சு செயல்படும் போது உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். முன்னேற்றத்துக்கான திட்டங்களை அதிகமாகவே நீங்க செஞ்சுக்கிட்டு வருவீங்க. சின்ன சின்ன தோல்விகள் இருந்தாலும் அதிக வெற்றி வாய்ப்புகளை நிச்சயமாகவே மேசராசிக்காரங்க பார்க்க முடியும் சொல்லலாம். இந்த ராகு பகவான் பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிற காரணத்தினால பாத்தீங்கன்னா திட்டங்கள் ஈட்டும் போது நீங்க சுலபமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி திட்டங்களை நீங்க ஈடுபடும் போது வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். சுய தொழில் செய்யறதுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமாக ராகு பகவானால் மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். சமூக வட்டாரங்கள் நிச்சயமாகவே விரிவடையக்கூடியும் சொல்லலாம். தொழில பாத்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்களை நீங்க கையெழுத்து போடுற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். பொதுவாகவே மேசராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களோட திறமைகள் இருக்குதோ அதையே நீங்க பயன்படுத்தி கொள்ளும் போது இந்த காலகட்டம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைக்கும். மக்களின் நம்பிக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய நிறுவனங்கள்ல நல்ல வேலை வாய்ப்புங்கிறது இந்த ராகு பகவானால் நிச்சயமாகவே மேசராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். உண்மையான நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உண்டாகும் சொல்லலாம். கடன் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா நிறைய மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். முன்னேற்றம்ங்கிறது தொடர்ச்சியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. பண வரவுகள் கண்டிப்பா அதிகரிக்கக்கூடும். உயர்ந்த பதவிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். நிதி நிலை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே நிச்சயமாகவே மேசராசிக்காரங்களுக்கு உண்டாகும். பெரிய அளவிலான சவால்கள் இந்த காலகட்டம் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே இருக்காதுன்னு சொல்லிடலாம். பொதுவாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க முதலீடுகள் செய்யும் போது நிதானத்துடனும் கவனத்துடனும் செயல்றது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். நிறைய மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். உணவு பழக்கங்களை நீங்க சரி செய்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். சில மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவானால் உங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க எந்த அளவுக்கு கவனத்துடன் செயல்பட்டுக்கிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகும் சனி பெயர்ச்சிக்கு பிறகும் குரு பெயர்ச்சிக்கு பிறகும் பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை மட்டும் சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வீண் விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு. உடல் பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். தியானம் மற்றும் யோகா போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபட்டுக்கிட்டு வரணும்னு சொல்லலாம். எந்த ஒரு புதிய விஷயங்களை செய்யறதாக இருந்தாலும் திட்டமிடுதல் கண்டிப்பாகவே உங்களுக்கு தேவைப்படும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அந்த துறையில இருக்கிற நபர்கள் கிட்ட ஆலோசனை கேட்டு நீங்க செயல்படுறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். இப்போ சொன்ன அனைத்துமே பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.